பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தமிழால் உன் புகழ் பாடி தேவா நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா, வரம் தருவாயே உருவானவா, வரம் தருவாயே உருவானவா. தமிழால் உன் புகழ் பாடி தேவா நான் தினம் வாழ வருவாயே திருநாயகா, வரம் தருவாயே உருவானவா, வரம் தருவாயே உருவானவா.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென்.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
பொங்குக, நன்றியால் பொங்குக. உங்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறை அளித்த தரையை எண்ணி, தரை அளித்த விளைவை எண்ணி நன்றி பெருக்குடன் கொண்டாடப்படுகிற திருநாள் பொங்கல் திருநாள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் என்று சொல்லப்பட்டது போல, நாம் சோற்றில் கை வைக்க வேண்டும் என்றால் சேற்றில் கால் வைக்கிற உழவர்களுக்கு நன்றி கூறும் திருநாள் இந்நாள்.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்பதற்கேற்ப விவசாயத்திற்கு பயன்படும் விலங்குகளை போற்றும் நாள் இந்நாள். உலகமெங்கும் பரவியுள்ள தமிழர்களை உறவு எனும் ஒற்றை புள்ளியில் ஒன்றிணைக்கும் திருநாள் இந்த நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கேற்ப தங்கள் வாழ்வும் வளமும் மங்காமல் பொங்கும் எனும் நம்பிக்கையை விதைக்கும் நாள் இந்த திருநாள். அதே வேளையிலே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழர் குடி எனும் உன்னதத்தை கொண்ட தமிழினம் அண்மை காலத்திலே அதிகார வர்க்கத்தால் திட்டமிட்டு வஞ்சிக்கப்படுவதை அனுபவித்து வருகிறோம். உணவுக்காக வயல்வெளிகளிலே அன்றாடம் பாடுபட்டு உழைக்கும் விவசாய பெருமக்கள் தங்கள் உரிமைகளுக்காக வீதிகளுக்கு வரவேண்டிய சூழல் இன்றைக்கு உள்ளது. இந்த அவல நிலை, அநீதியான சூழல் நீங்கி தமிழரின் வாழ்வும் தமிழரின் வளமும் மங்காமல் பொங்கிட இத்திருப்பலியிலே ஜெபிப்போம். இறைவனிடமிருந்து நாம் பெற்றிருக்கக்கூடிய எண்ணற்ற நன்மைகளுக்கு நன்றி கூறுகிற இந்த நாளிலே சில நேரங்களில் நாம் இறைவனுக்கு நன்றி கூற அல்லது விவசாய பெருமக்களுக்கோ இயற்கைக்கோ நாம் நன்றி கூற தவறியிருக்கிறோம். அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம்முடைய மக்களின் தாழ்மையான வேண்டல்களுக்கும் பரிவிரக்கத்துடன் செவி சாய்க்க உம்மை வேண்டுகிறோம். அதனால் நாங்கள் செய்ய வேண்டியதை அறியவும் அறிந்ததை நிறைவேற்றவும் எங்களுக்கு ஆற்றல் அழு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
சாமுவேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. அந்நாள்களில் இஸ்ரேலர் பெலிஸ்தியருக்கு எதிராக போர் தொடுத்து எபனேசரில் பாளையம் இறங்கினர். பெலிஸ்தியரும் அபேக்கில் பாளையம் இறங்கினர். பெலிஸ்தியர் இஸ்ரேலருக்கு எதிராக அணிவகுத்துச் செல்ல போர் மூண்டது. பெலிஸ்தியர் இஸ்ரேலரை முறியடித்து அவர்களுள் நாலாயிரம் பேரை போர்க்களத்தில் வெட்டி வீழ்த்தினர்.
வீரர்கள் பாளையத்திற்கு திரும்பிய போது இஸ்ரேலரின் பெரியோர் கூறியது, இன்று பெலிஸ்தியரிடம் நம்மை ஆண்டவர் தோல்வி உற செய்தது ஏன்? ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை சீலோவினின்று நம்மிடையே கொண்டு வருவோம். அது நம்மிடையே வந்தால் நம் எதிரிகள் கையினின்று நம்மை காக்கும். ஆகவே வீரர்கள் சீலோவுக்கு ஆள்களை அனுப்பி கெருபுகளின் மீது வீற்றிருக்கும் படைகளின் ஆண்டவரது உடன்படிக்கை பேழையை அங்கிருந்து கொண்டு வரச் செய்தனர். ஏலியின் இரு புதல்வர்களான ஒப்பினியும் பினகாசும் கடவுளின் உடன்படிக்கை பேழையோடு இருந்தனர். ஆண்டவரது உடன்படிக்கை பேழை பாளையத்திற்குள் வந்ததும் இஸ்ரேலர் அனைவரும் நிலமே அதிரும் அளவிற்கு பெரும் ஆரவாரம் செய்தனர். இந்த ஆரவாரத்தை கேட்டதும் பெலிஸ்தியர், எபிரேயரின் பாளையத்தில் இப்பெரும் ஆரவாரமும் கூச்சலும் ஏன் என்று வினவினர். ஆண்டவரது உடன்படிக்கை பேழை பாளையத்தினுள் வந்துவிட்டது என்று அறிந்து கொண்டனர். அப்போது பெலிஸ்தியர் பேரச்சம் கொண்டு, கடவுள் பாளையத்திற்குள் வந்துவிட்டார், நமக்கு ஐயோ கேடு, இதற்கு முன்பு இப்படி நேர்ந்ததே இல்லை, ஐயோ நமக்கு கேடு, இத்துணை வலிமை மிகு கடவுளிடமிருந்து நம்மை காப்பவர் யார்? இக்கடவுள்தான் எகிப்தியரை பாலை நிலத்தில் பல்வேறு வாதைகளால் துன்புறுத்தியவர். பெலிஸ்தியரே, துணிவு கொள்ளுங்கள், ஆண்மையோடு இருங்கள். எபிரேயர் உங்களுக்கு அடிமைகளாக இருந்தது போல நீங்களும் எபிரேயருக்கு அடிமைகளாக ஆகாதபடிக்கு ஆண்மையோடு போரிடுங்கள் என்றனர். பெலிஸ்தியர் மீண்டும் போர் தொடுத்தனர். இஸ்ரேலர் தோல்வி உற அவர்களுள் ஒவ்வொருவனும் தன் கூடாரத்திற்கு தப்பியோடினான். அன்று மாபெரும் உயிர் சேதம் ஏற்பட்டது. இஸ்ரேலருள் முப்பதாயிரம் காலாட்படையினர் மாண்டனர். கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டது. ஏலியின் இரு புதல்வர்கள் ஒப்பினியும் பினகாசும் மாண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். உமது பேரன்பை முன்னிட்டு ஆண்டவரே எங்களை மீட்டருளும்.
உமது பேரன்பை முன்னிட்டு ஆண்டவரே எங்களை மீட்டருளும்.
இப்போது நீர் எங்களை ஒதுக்கி தள்ளிவிட்டீர், இழிவுபடுத்திவிட்டீர். எங்கள் படைகளுடன் நீர் செல்லாதிருக்கின்றீர். எங்கள் பகைவருக்கு நாங்கள் புறங்காட்டி ஓடும்படி செய்தீர். எங்களை பகைப்போர் எங்களை கொள்ளையிட்டனர். பல்லவி.
உமது பேரன்பை முன்னிட்டு ஆண்டவரே எங்களை மீட்டருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு ஒன்று, வசனங்கள் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வரை. ஒரு நாள் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். பிறகு அவரிடம், இது யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு சென்று இந்த செய்தி எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். அதனால் இயேசு எந்த நகருக்குள்ளும் வெளிப்படையாய் செல்ல முடியவில்லை. வெளியே தனிமையான இடங்களில் தங்கி வந்தார். எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பத்தொன்பதாவது நூற்றாண்டிலே இங்கிலாந்து நாட்டின் அரச குடும்பத்தை சார்ந்த இளவரசி ஆலிஸ், அவருடைய மகன் டிப்தீரியா என்று அழைக்கப்படுகிற தொண்டை அழற்சி நோயினால் பாதிக்கப்பட்டு ஒரு புழுவாக துடித்து கொண்டிருந்தான்.
இந்த நோய் பயங்கரமான தொற்று நோய். எக்காரணத்தை கொண்டும் தன் மகனை தொடவே கூடாது என்று மருத்துவர் இந்த இளவரசியை எச்சரித்தனர். ஆனால் மூச்சு விட முடியாமல் திணறிக் கொண்டிருந்த மகன், அம்மா என்னை கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுங்கள் என்று கதறினான். மருத்துவருடைய எச்சரிக்கையை மீறி தன் மகனை கட்டிப்பிடித்து அந்த தாய் முத்தம் கொடுத்தார். அந்த நேரமே அந்த நோய் அவரை தொற்றிக்கொள்ள ஒரு சில நாட்களிலே அந்த ஆலிஸ் இறந்து போனார். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே இயேசு தொழுநோயாளரை தொடக்கூடாது என்ற சட்டத்தை மீறி ஒரு தொழுநோயாளரை தொட்டு குணப்படுத்துகின்றார். பழைய ஏற்பாட்டிலே லேவியர் நூல் யூதர்களுடைய வாழ்க்கையிலே சடங்குகளிலே கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள், சட்டங்கள் பற்றி கூறுகிற ஒரு நூல் அது. அந்த நூலில் பதிமூன்று பதினான்கு அதிகாரங்களிலே தொழுநோய் பற்றி விவரமாக கூறப்பட்டுள்ளது. இந்த நோய் கண்டதும் குருக்களிடம் சென்று காட்ட வேண்டும். நோயின் தீவிரத்தை விசாரித்த குரு ஒருவன் தீட்டுப்பட்டவனா இல்லையா என்பதை தீர்மானிப்பார். நோய் தீவிரமாக இருந்தால் சமுதாயத்திலிருந்து அவன் விலக்கப்படுவான். நோய் குணமானதும் மீண்டும் குருவிடம் வந்து காட்டி அவர் சம்மதத்தை பெற்றுக்கொண்ட பின்னரே சமுதாயத்திலே சேர்க்கப்படுவார். அந்த நோய் உடையவர்கள் ஊருக்கு வெளியே தான் தங்க வேண்டும். ஊருக்கு வெளியே தங்கியிருந்தாலும் கூட யாராவது அந்த பக்கமாக சென்றால் அவர் மணியை அடித்து தீட்டு தீட்டு என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு தொழுநோயாளி யாரையாவது தொட்டுவிட்டால் அவர்களும் தீட்டுப்பட்டவர் ஆகிவிடுவார். சில நேரங்களிலே இப்படி நேர்ந்த தவறுகளுக்காக அந்த தொழுநோயாளிகள் கொல்லப்பட்டிருக்கலாம். இந்த பின்னணியில்தான் நாம் இன்றைய நற்செய்தியினுடைய நிகழ்வை கற்பனை செய்து பார்க்க வேண்டும். இயேசுவை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருந்தது. அவர் என்ன செய்வார் என்று பார்ப்பதற்கும், அவர் செய்வதில் ஏதாவது குற்றத்தை கண்டுபிடிப்பதற்கும், அவரிடம் ஏதாவது நலத்தை பெற்றுச் செல்லலாம் என்பதற்கும் கூட்டமானது அவரை சுற்றி கொண்டே இருக்கும். அந்த நேரத்திலே அங்கு வந்த அந்த தொழுநோயாளுடைய மனதிலே எவ்வளவு போராட்டம் இருந்திருக்கும். இந்த கூட்டத்திற்கு நடுவே தான் சென்றால் அங்கு இருக்கக்கூடிய யூத தலைவருடைய கோபத்திற்கு தான் ஆளாக நேரிடும். அந்த கோபம் வெறியாக மாறினால் கல்லால் எறியப்பட்டு தான் சாகவும் நேரிடும் என்பதை அறிந்து அந்த மனிதன் தயக்கம் காட்டுகிற வேளையிலே இயேசுவே தொழுநோயாளியிடம் வருகின்றார்.
ஆக அந்த இயேசு அந்த மனிதனை தூரத்தில் இருந்து கொண்டு குணமாகு என்று சொன்னால் கூட போதும், அந்த மனிதன் குணமடைந்திருப்பான். ஆனால் இயேசு அந்த மனிதனை மட்டுமல்ல, அவனை தொடாமல் அவனை விட்டு விலகி இருக்கிற சமுதாயத்தையும் அவர் குணப்படுத்த விரும்புகின்ற காரணத்தால் இயேசு அந்த மனிதனை அவனுடைய கையை நீட்டி தொழுநோயாளியை தொட்டு அவனுக்கு குணத்தை கொடுக்கின்றார். இந்த செயல் கண்டிப்பாக அங்கிருக்கக்கூடிய மத தலைவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். ஆனால் அது இயேசுவின் நோக்கம் அல்ல. மாறாக அவர்களும் இவ்வாறு இப்படிப்பட்டவர்களை தங்கள் சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிற அவர்களும் குணம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும் என்பதுதான் இயேசுனுடைய எண்ணமாக இருந்தது. தொழுநோய் ஒரு சமுதாய புறக்கணிப்பின் அடையாளம். இன்றைக்கு தொழுநோய் மிக மிக குறைந்து வருகிற நிலையிலே சமுதாயத்திலிருந்து ஒரு சிலரை ஒதுக்கி வைக்கின்ற தொழுநோயை விட மோசமான ஒரு நோய் சாதி நோய். நாம் அனைவரும் கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டவர்கள் என்றாலும் சிலரை தாழ்ந்தவர், தீண்டத்தகாதவர் என்று பாகுபடுத்தி பார்க்கிற மனப்பான்மை இன்னும் நம்மிடையே இருக்கிறது. சிலரை தொட்டாலே தீட்டு என்று அவர்களை தொள்ளி தள்ளி வைக்கிற கொடுமைக்கு நாம் முடிவு கட்ட வேண்டும். சாதி போன்ற காரணங்களுக்காக ஒரு சிலரை நம்முடைய சமூக உற உறவிலிருந்து ஒதுக்கி வைத்து விடுகிறோம். இந்த மனநிலை மாற வேண்டும். இப்படிப்பட்டவரிடம் அடுத்தவரிடம் நாம் வெறுப்பில்லாமல் பழகுவதற்கு தயாராக இருக்கிறோமா? இயேசு தொழுநோயாளியை தொட்டு குணப்படுத்திய மனம் நமக்கும் உண்டா? தீட்டுப்பட்டவர்கள் தொட அருகதையற்றவர்கள் என்பதை தொட்டு நாம் அவர்களோடு உரையாடுகின்றோமா? இயேசுனுடைய இரக்கத்தையும் அன்பு கரத்தையும் தம் நோய் நீக்கத்தால் உணர்ந்த அந்த நபர் நன்றி பெருக்கால் நிகழ்ந்ததையெல்லாம் அனைவருக்கும் சொல்லி விளம்பரப்படுத்துகின்றார். ஆண்டவர் நமக்கும் அன்புக்குரியவர்களே எண்ணற்ற நன்மைகளை செய்து கொண்டே இருக்கின்றார். நாமும் நன்றியால் பொங்குவோம்.
பலிபீடத்தில் வைத்தேன் என்னை, பாவி என்னை ஏற்றுக்கொள்ளும். பலிபீடத்தில் வைத்தேன் என்னை, பாவி என்னை ஏற்றுக்கொள்ளும்.
இந்த
உலகில் நித்தமுன் பாதையிலே நிலையில்லா இந்த பூவுலகில் நித்தமுன் பாதையிலே நின் சித்தம் போல் உம் கரத்தால், நின் சித்தம் போல் உம் கரத்தால்
என்னை வழி நடத்தும்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இந்த இப்பலி எல்லாம் அல்ல தந்தையாகிற இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரை புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருக்கின்ற பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரையும் மக்கள் அளிக்கும் காணிக்கைக்கு ஏற்புடையதாயிருக்கும் உம்மை வேண்டுகிறோம். அதன் வழியாக நாங்கள் புனிதமடைந்து இறை பற்றுதலோடு நாங்கள் வேண்டுவதையும் பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
தூயவரான தந்தையே, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியினால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வான தூதரோடும் புனித அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக.
அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர்கள், திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவேற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளை நினைவு கூர்ந்து ஒளிமிக்க உம்முடைய திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகள். நாம் அனைவரும் சமம் என்பதை உணர்ந்து நம் அனைவருக்காகவும் குறிப்பாக நம்முடைய விவசாய பெருமக்களுக்காக சிறப்பாக வேண்டுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியையும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இவரை உணவாக உண்ண அழைக்கப்பட்டிருக்கும் நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனாலும் அருளடையாளங்களால் புத்துயிர் பெற்ற நாங்கள் உமக்கு ஏற்புடைய வாழ்வால் பணிபுரிய கனிவுடன் எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
மீண்டும் ஒருவரை உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்று வாழுங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.